உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த மார்கழி மாசத்துல வரக்கூடிய இந்த திருவாதிரை நட்சத்திரம் ஏன் அவ்வளவு பெருசா கொண்டாடப்படுது?
மார்கழி மாசம் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தை அன்னைக்கு அந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வுகள் நடந்ததுனால இந்த திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்றது வந்து சிவபெருமானுக்கு உரிய நட்சத்திரமாக கருதப்பட்டு வருகிறது.
இந்த ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிறாங்க. ஆருத்ரா தரிசனம்னா என்ன பொதுவா?
திருவாதிரை நட்சத்திரத்தை அன்னைக்கு இந்த சம்பவம் நடைபெற்றதுனால அந்த அவர் ஆடிய நடனத்தை முன்னிறுத்தி அதனுடைய சிறப்பை சொல்லும் விதமாதான்
இந்த திருவாதிரை அன்னைக்கு ஸ்பெஷலா நம்ம படைக்கக்கூடிய உணவுகள்லாம் என்ன?
திருவாதிரை அன்னைக்கு ஒரு வாய் களி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது திருவாதிரை நட்சத்திரத்தை அன்னைக்கு யார் வீட்டுல என்ன பிரசாதம் செஞ்சு சாமிக்கு படைக்கிறோமோ இல்லையோ, கண்டிப்பா திருவாதிரை அன்னைக்கு களி செஞ்சு படைக்கணும். இன்னொன்னு வந்து என்னன்னா, இந்த மார்கழி மாசம் வரக்கூடிய திருவாதிரை அன்னைக்கு கோவில்ல போய் யாரெல்லாம் வழிபாடு செய்யறாங்களோ அவங்களுக்கெல்லாம் மஞ்சள் கயிறு, மஞ்சள் நான் வந்து பிரசாதமா அந்த சாமி மேல வச்சு அந்த அன்னைக்கு போறவங்களுக்கு எல்லாமே தருவாங்க.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சொற்பொழிவாளர் ஆண்டாள் அருள் தனபாக்கியம் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. இந்த மார்கழி மாசத்துக்கான நிறைய விசேஷமான விஷயங்கள் இருக்கு, நமக்காக சொல்ல வந்திருக்காங்க. மேடம் வணக்கம். முதல்ல இந்த மார்கழி மாசமே ஒரு சிறப்பானது. இந்த மார்கழி மாசத்துல வரக்கூடிய இந்த திருவாதிரை நட்சத்திரம் ஏன் அவ்வளவு பெருசா கொண்டாடப்படுது?
அதாவது மார்கழி மாதம்னாலே ரொம்ப விசேஷமான மாதம்னு சொல்லுவோம். இது கீதையில கூட விஷ்ணு வந்து மார்கழி மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த சிவபெருமானுக்கு மார்கழி மாதம் எந்த வகையில சிறப்பு வாய்ந்தது அப்படின்னா, அதாவது ஒவ்வொரு கடவுளுக்கும் இப்ப முருகர்னா விசாக நட்சத்திரம், கிருஷ்ணர்னா ரோகிணி நட்சத்திரம், ஆண்டாள்னா பூர நட்சத்திரம், அந்த மாதிரி ஒவ்வொரு தெய்வங்களுக்குமே ஒரு ஒரு நட்சத்திரத்துல அவதாரம் செய்து ஒரு அந்த நட்சத்திரத்துக்கு சிறப்பிக்கும் வகையான ஒரு அம்சம் இருக்கும். அந்த மாதிரி சிவபெருமான் திருவாதிரை நட்சத்திரத்தை அன்னைக்கு பதஞ்சலி முனிவருக்கு சேந்தனார் வீட்டுல போய் களி சாப்பிட்டது, இது எல்லாமே வந்து இந்த மார்கழி மாசம் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தை அன்னைக்கு அந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வுகள் நடந்ததுனால இந்த திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்றது வந்து சிவபெருமானுக்கு உரிய நட்சத்திரமாக கருதப்பட்டு வருகிறது.
சிவபெருமானுக்குரிய உரிய நட்சத்திரம் இந்த மார்கழி மாசம் வந்து பதஞ்சலி முனிவருக்கு வந்து அவர் அருளினார் அப்படின்றீங்க. அதற்கான கதைகள் ஏதாவது இருந்தா நம்மளுடைய நேயர்களுக்காக.
ஒரு முறை பாற்கடல்ல வந்து விஷ்ணுவோட பக்கத்துல லக்ஷ்மியும் ஆதிசேஷன் மேல பரம்பொருளும் படுத்துட்டு இருந்தாங்க. அது லக்ஷ்மி எப்பவும் போல விஷ்ணுவுக்கு வந்து சேவகம் செஞ்சிட்டு இருக்காங்க. அப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா சிவபெருமா இது திருமால் முகத்துல வந்து பயங்கரமான ஒரு ஆனந்தம். அந்த ஆனந்தத்துல வந்து பயங்கரமா சிரிக்கிறாரு. ஒரு மாதிரி நல்ல நம்ம சத்தமா சிரிச்சா எந்த மாதிரி ஒரு சவுண்ட் வருமோ அந்த மாதிரி நல்ல ஒரு ஆனந்த சிரிப்பு. அதை பார்த்த உடனே ஆதிசேஷனுக்கும் மகாலட்சுமிக்கும் பெருமாளே எதுக்கு இவ்வளோ ஆனந்தமான ஒரு சிரிப்பு, சொன்னா நாங்களும் தெரிஞ்சுக்குவோம்ல அப்படின்னு சொல்லிட்டு மகாலட்சுமி தாயார் வந்து விஷ்ணு கிட்ட கேக்குறாங்க. அப்ப விஷ்ணு வந்து நான் அப்படியே கொஞ்சம் ஆழ்ந்த தியானத்துல இருந்து சிவபெருமானுடைய ஆனந்த தாண்டவத்தை வந்து பார்த்து ரசிச்சேன். அந்த ஆனந்த தாண்டவத்தை ரசிக்க ரசிக்க என் முகத்துல வந்து அந்த அளவுக்கு ஒரு பூரிப்பு ஆனந்தம் வந்து அதனுடைய வெளிப்பாடாதான் என் முகத்துல வந்திருக்கு. அதை பாக்குறதே அவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லி பதஞ்சலி முனிவருக்கும் மகாலட்சுமிக்கும் சிவபெருமானுடைய ஆனந்த தாண்டவத்தை தான் எப்படி ரசிச்சேன்றதை அப்படியே உணர்ச்சி பொங்க சொல்றாரு. அதை கேட்டுட்டு இருக்கும்போது பதஞ்சலி இவருக்கு ஆதிசேஷனுக்கு வந்து சொல்ல முடியாத ஒரு அது அந்த அவர் சொல்ல சொல்ல இவர் அதை பார்த்த மாதிரியே ரசிச்சு இவருக்கு ஒரு பூரிப்பு வருது. அதை பார்த்த உடனே விஷ்ணு என்ன சொல்றாரு, ஆதிசேஷன் உனக்கு வந்து அந்த பெருமாளோட ஆனந்த தாண்டவத்தை பார்க்கணும்னு ஆசையா இருக்கா அப்படின்னு சொல்லி ஆதிசேஷன் கிட்ட கேட்கும்போது ஆமா சாமி அப்படின்னு சொல்லி இவர் சொல்றாரு. அதுக்கு ஒரு வழி இருக்கு, நான் சொல்றேன், நீங்க செய்யுங்க, உங்களுக்கு கண்டிப்பா சிவபெருமான் அந்த ஆனந்த தாண்டவத்தை உங்களுக்கு காட்டுவாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பூமிக்கு போயிட்டு ஒரு அவதாரம் எடுத்து நீங்க வந்து சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரியணும், அந்த தவத்தின் பயனால உங்களுக்கு வந்து அந்த ஆண்டவ தாண்டவத்தை அவர் காட்டுவாரு அப்படின்னு சொன்ன உடனே உடனடியா பூமிக்கு போய் பதஞ்சலி முனிவரா அவதாரம் எடுத்து கடும் தவம், விஷ்ணு எப்படி சொன்னாரோ அதே மாதிரி ஒரு கடுமையான தவத்தை இருக்காரு. இருக்கும்போது மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தை அன்னைக்கு தான் இவருக்கு வந்து தில்லையில சிதம்பரத்துல வந்து இவருடைய ஆனந்த தாண்டவம் ஆடுறத பதஞ்சலி முனிவருக்கு காட்டுறாரு, காட்சியா காட்டுறாரு. அதை பார்த்த உடனே பதஞ்சலி முனிவருக்கு சொல்லத்தகாத ஒரு ஆனந்தம் வருது. அதனாலதான் இந்த மார்கழி மாசம் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தை அன்னைக்கு பதஞ்சலி முனிவருக்கு இப்படி ஒரு காட்சியை தந்தார் இல்லைங்களா. அந்த காட்சி தந்த நாள்லதான் அந்த திருவாதிரை நட்சத்திரம், அந்த ஆதிரை நட்சத்திரம் சிவனுக்குரியதாக இன்றைக்கும் சொல்லப்பட்டு அவருக்கு விசேஷமான பூஜைகள்லாம் செய்யறதுக்கான காரணம் இதுதான்.
அருமையான ஒரு கதை, ஈஸியா புரியுற மாதிரி. இந்த ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிறாங்க. ஆருத்ரா தரிசனம்னா என்ன பொதுவா?
ஆருத்ரா தரிசனம் அப்படின்றது வந்து ஒரு முனிவர்கள் எல்லாம் ஒரு காலத்துல என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுடைய நம்பிக்கை எப்படி இருந்ததுன்னா, கடவுள்னு ஒருத்தர் கிடையாது, நம்ம என்ன செய்யறோமோ நம்மளுடைய கர்ம பலன் என்னவோ அதுதான் நமக்கு நல்லதோ கெட்டதோ எதுவா இருந்தாலும் நமக்கு நமக்கு பதிலா வரக்கூடியது வந்து நம்மளுடைய கர்ம வினைகள் தான். அப்போ நம்ம கர்ம வினைகளின் படிதான் நம்ம வாழ்க்கை இருக்கும், அதை மட்டும் நல்லா செய்தா போதும் அப்படின்றது மாதிரி நினைச்சுக்கிட்டு இந்த பஞ்சபூதங்களுக்கே தத்துவமா பஞ்சபூதங்களுடைய அம்சமா இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு எதிராகவே வந்து ஒரு வேலையை செய்யறாங்க இந்த முனிவர்கள் எல்லாம். இத பார்த்த உடனே சிவபெருமானுக்கு இந்த முனிவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல பாடம் சொல்லி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முனிவர்களை நோக்கி வந்து அவர்களெல்லாம் டிஸ்டர்ப், அந்த வேள்விக்கு தடையா இருக்கிற மாதிரி ஒரு விளையாட்டு விளையாடுறாரு. அப்ப என்ன பண்றாங்க, இந்த முனிவர்கள் எல்லாம் வந்து அந்த வேள்வி நடத்திட்டு இருக்காங்க இல்லைங்களா, அதுல வந்து மதம் பிடிச்ச யானை, மானு, உடுக்க, முயலவன், அப்புறமா தீப்பிழம்பு, இதெல்லாம் அந்த யாகத்துல இருந்து கிளம்பி ஒவ்வொன்னா கிளம்பி சிவபெருமானை நோக்கி அதெல்லாம் ஏவுறாங்க. இவரே பஞ்சபூதங்களின் அம்சமா தான் இருக்காரு, இவரை போய் இது என்ன பண்ணும் அப்படின்ட்டு சரி இவங்க செய்யறது செய்யட்டும்னு சொல்லி அந்த மத யானை வருது இல்லைங்களா, அந்த மத யானையை பிடிச்சு அந்த தோலை தன்னுடைய உடுத்திக்கிறார் சிவபெருமான்.
ம் ம் ம்.
அதுக்கப்புறம் அந்த உடுக்க, மானு,
பொதுவா வந்து அந்த புலித்தோலை தான் அவர் உடையா அணிஞ்சிருப்பாரு.
இந்த இதுல வந்து அந்த மத யானையை ஏவுறாங்க இல்லைங்களா, அந்த மத யானைகள்லாம் கொன்னு அந்த யானைகளுடைய தோலை எடுத்து உக்கிரமா உடுத்திக்கிறார் கோபத்துல.
ம் ம்.
உடுத்திக்கிட்டு அதுக்கப்புறமா அதுல இருந்து வரக்கூடிய மானு, உடுக்க, இதையெல்லாம் வந்து தன்னுடைய கையில வச்சுக்கிறாரு. இது முயலவனை வந்து இடது காலை தூக்கி அது மேல வச்சு முயலவனையும் அடக்கிட்டு அதுக்கு மேல வலது காலை தூக்கி ஒரு ஆனந்த தாண்டவம், ஒரு ருத்ர தாண்டவம் மாதிரி ஒரு ஆனந்த தாண்டவம் ஆடுறாரு. அந்த தாண்டவத்தை வச்சுதான் அது வந்து இந்த திருவாதிரை நட்சத்திரத்தை அன்னைக்கு இந்த சம்பவம் நடைபெற்றதுனால அந்த அவர் ஆடிய நடனத்தை முன்னிறுத்தி அதனுடைய சிறப்பை சொல்லும் விதமா தான் இந்த ஆருத்ரா தரிசனம், அவருடைய தாண்டவ நடனம் இருக்கு.
தரிசனம்.
சிவபெருமான் வந்து மொத்தம் 108 நடனங்கள் ஆடி இருக்கார். அதுல இவர் மட்டும் தனியா ஆடினது 48, உமாதேவியோட சேர்ந்து ஆடினது 36, தேவர்களோட சேர்ந்து ஆடினது 12, விஷ்ணுவோட சேர்ந்து ஆடினது 9, முருகனோட சேர்ந்து ஆடினது 3. இந்த மாதிரி சிவபெருமானுடைய தாண்டவங்களை எல்லாம் இந்த திருவாதிரை நட்சத்திரத்தை அன்னைக்கு அதனுடைய அவர் சிறப்பை சொல்லும் விதமா தான் இந்த ஆருத்ர தரிசனம், இந்த தாண்டவங்கள் எல்லாம் ரொம்ப சிறப்பா சைவர்கள் வந்து கொண்டாடிட்டு வராங்க.
அருமை. இந்த உலகத்தை மட்டும் இல்ல, நம்மளை ஆட்டி படைக்கிறதே நம்மளுடைய சிவபிரான் தான். சோ அவருடைய ஆட்டத்தினுடைய அந்த ஒரு விளக்கம் ரொம்ப அழகா அருமையா கொடுத்தீங்க. இந்த திருவாதிரை அன்னைக்கு ஸ்பெஷலா நம்ம படைக்கக்கூடிய உணவுகள்லாம் என்ன? கடவுளுக்கு பிரசாதமா நம்ம படைக்கக்கூடிய விஷயங்கள் என்ன?
திருவாதிரை அன்னைக்கு ஒரு வாய் களி அப்படின்னு சொல்லுவாங்க.
உம்
அதாவது திருவாதிரை நட்சத்திரத்தை அன்னைக்கு யார் வீட்டுல என்ன பிரசாதம் செஞ்சு சாமிக்கு படைக்கிறோமோ இல்லையோ, கண்டிப்பா திருவாதிரை அன்னைக்கு களி செஞ்சு படைக்கணும். ஏன்னா சேந்தன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு சாதாரண ஒரு சிவனடியார், ரொம்ப ஏழை, அதாவது விறகு வெட்டிட்டு போய் அதை வியாபாரம் செய்துட்டு வந்தாதான் அந்த அன்னைக்கு அந்த காசை வச்சு அடிசெல்லாம் செய்து சிவனடியார் யாராச்சும் ஒருத்தருக்கு உணவு பரிமாறிட்டு தான் கணவன் மனைவி இருவரும் அன்னைக்கு பொழுதே வந்து சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி தீவிரமான ஒரு சிவபக்தனா இருந்து வறுமையிலையுமே சிவனடியாருக்கு உணவளிச்சுட்டு வந்ததை பார்த்துட்டு ஒரு நாள் கடுமையான மழை வருது, விறகு எடுத்துட்டு போய் விற்க முடியல, அதனால அன்னைக்கு வருமானம் இல்லை, என்னடா பண்றதுன்னு சொல்லி யோசிக்கிறாரு. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி தன் மனைவி கிட்ட வீட்டுல இருக்கிறத வச்சு சின்னதா ஏதாச்சும் பிரசாதம் செய்ய முடியுமான்னு கேக்குறாரு. அந்த அம்மா வந்து இருக்கிறதெல்லாம் போட்டு களி செய்யறாங்க.
களி செஞ்சுட்டு இவருக்கா கவலை, மழை அடாத மழை எப்ப விடும்னு தெரியல, இரவு பொழுது வேற வரப்போகுது, எந்த சிவனடியாரும் இந்த காலத்துல இப்ப வந்து நம்ம வீடு தேடி வந்து சாப்பிட போறாங்க, சிவனடியாருக்கு கொடுக்காம நம்மளும் சாப்பிட முடியாது, சாப்பாடும் வீணாயிடுமே அப்படின்னு சொல்லி கவலையோடு இருக்கும்போது ஒரு வயதான தோற்றத்துல வந்து ஒருத்தர் வராரு. வந்த உடனே அவர் வந்து எனக்கு ரொம்ப பசிக்குது, ஏதாச்சும் கொடுங்கன்னு கேட்கிறாரு. இவர் என்ன பண்றாரு, தனக்கும் தன் மனைவிக்கு கொஞ்சமா எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிற களியை அவருக்கு போடுறாரு. போட்ட உடனே அவர் வந்து ரொம்ப அமுதமா இருக்கு, இன்னும் கொஞ்சம் எனக்கு போடுங்கன்னு கேக்குறாரு. சரின்ட்டு இருக்கிறதெல்லாம் கொண்டு வந்து இவருக்கு போட்டுடுறாங்க. போட்ட உடனே இவங்க குடில்ல இந்த பெரியவர் சாப்பிடுறது வந்து அந்த நாட்டு மன்னனுடைய கனவுல தெரியுது.
ம்
எப்படி தெரியுதுன்னா, சிவபெருமான் வந்து யாரோ ஒரு வீட்டுல போய் களி சாப்பிடுற மாதிரி. அதுக்கப்புறம் இவர் சேந்தனாருக்கு சிவனே தான் நம்ம சிவனடியாரா வந்து சாப்பிட்டுருக்காருன்னு இவருக்கு அப்ப வரைக்கும் தெரியறது இல்ல. அதுக்கு அடுத்த நாள் சிவன் கோவிலுக்கு சிதம்பரத்துல போய் கோவில் பூஜை செய்யறவங்க எல்லாம் திறந்து பார்த்தா சிவனுடைய அங்கத்துல வாயில அங்கத்துல எல்லாம் அங்கங்க அங்கங்க களி செதறி கிடக்கு.
ம்
அவங்களுக்கு வந்து யார் வந்து சிவபெருமானுடைய அங்கத்தின் மேல இந்த களி போட்டது, கருவறைக்குள்ள யார் வந்தது அப்படின்னு சொல்லி அதிர்ச்சி ஆயிட்டு மன்னரை கூப்பிட்டு, மன்னா இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கு அப்படின்னு உடனே இவருக்கு வந்து அப்ப நம்ம கனவுல கண்டது வந்து நிஜமா எங்கேயோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப வந்து தேர் உற்சவம் வந்து நடக்குது. முன்னாடி நாள் மழையா, அந்த மலையில தேர் வந்து மாட்டிக்குது. மாட்டிக்கிட்ட உடனே அந்த தேரை எல்லாரும் புடிச்சு இழுக்கிறாங்க இழுக்கிறாங்க, அது நகர்த்தவே முடியல. அப்ப வந்து ஒரு அசுரரி வந்து சேந்தனாரை பார்த்துட்டு பல்லாண்டு பாடுன்னு சொல்றாங்க. அப்ப சேந்தனார் வந்து நானும் சாதாரண ஆளு, என்ன போய் பாட சொல்றீங்கன்னு சொல்லும் போது அவரை மறந்து பல்லாண்டு 10 பாடல் பாடுறாரு. அந்த 10 பாடலையும் பாடின பின்னாடிதான் மன்னருக்கு தெரியுது இவர் தான் அந்த இவர் வீட்டுலதான் அவர் களி சாப்பிட்டு இருக்காருன்ட்டு. அதுல இருந்து மார்கழி மாதம் திருவாதிரை அன்னைக்கு ஆண்டவனுக்கு களி சமர்ப்பிப்பது ரொம்ப விசேஷமா ஐதீகமா கொண்டாடப்பட்டு வருகிறது.
அது கூட வந்து இந்த கூட்டுன்னு சொல்லி ஒரு 7 9ன்னு சொல்லி காய்கறிகள், அதாவது பச்சை காய்கறி, கிழங்கு இப்படி எல்லாத்தையும் சேர்த்து படைக்கிறாங்க.
ஆமா,
அதுக்கு ஏதாவது மகத்துவம் இருக்கா?
இல்ல அதாவது சிவபெருமான் தான் எல்லாத்தையுமே நமக்கு படைக்கிற ஒரு ஐம்பூதங்களினுடைய அம்சமா தான் இருக்கு. இப்ப ஒரு சாதாரண ஒரு பயிர் வருது, ஒரு காய்கறி வருது அப்படின்னா கூட இந்த பஞ்சபூதங்கள் சமநிலையா இருந்தாதான் நமக்கு வந்து அந்த இது விளைச்சல் வரும். அப்ப இந்த பஞ்சபூதங்களின் தத்துவமா இருக்கக்கூடிய சிவனுக்கு அதுல இருந்து நம்ம என்னெல்லாம் வைக்கிறோமோ பயனடைகிறோமோ அதை எல்லாமே இந்த களியோட சேர்த்து வச்சு படைக்கிறாங்க. அதாவது அந்த திருவாதிரை அன்னைக்கு விரதம் இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுல வந்து 21 வகையான காய்கறிகள் இல்லைன்னா குறைந்தபட்சம் 7 வகையான காய்கறிகளையாச்சும் இந்த களியோட சேர்த்து சிவபெருமானுக்கு படைச்சிட்டு தான் அந்த விரதமே விடுவாங்க. அதனாலதான் அந்த அன்னைக்கு வந்து அந்த காய்கறிகள் எல்லாம் ரொம்ப முன்னிறுத்தி விரத வழிபாட்டுக்கு அதை ரொம்ப முக்கியமா சொல்றாங்க.
இப்ப நீங்க வந்து விரதம்னு சொல்லும் பொழுது எனக்கு இன்னொரு கேள்வி எழுது. இந்த திருமண தோஷம், கணவனுடைய ஆயுள் நீடிப்பு, இது எல்லாத்துக்குமே அன்னைக்கு விரதம் இருந்தா ரொம்ப நல்லதுங்கிறாங்க. இதனுடைய விளக்கத்தை நீங்க சொல்ல முடியுமா?
ஆமா, இப்ப வந்து பெண்களுக்கு வந்து சுமங்கலி பூஜை, சுமங்கலிய தாலி மாங்கல்ய பலம் வந்து கூடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து திருமணம் வந்து சீக்கிரமா கை கூடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல ஒரு வகையான நோன்பு வந்து வரலட்சுமி நோன்பு. இன்னொன்னு வந்து என்னன்னா, இந்த மார்கழி மாசம் வரக்கூடிய திருவாதிரை அன்னைக்கு எல்லா கோவில்களிலும் பாத்தீங்கன்னா கோவில்ல போய் யாரெல்லாம் வழிபாடு செய்யறாங்களோ அவங்களுக்கெல்லாம் மஞ்சள் கயிறு, மஞ்சள் நான் வந்து பிரசாதமா அந்த சாமி மேல வச்சு அந்த அன்னைக்கு போறவங்களுக்கு எல்லாமே தருவாங்க. சில பேர் அந்த கோவில்லையே அந்த மஞ்சள் கயிறையும் கட்டிக்கிறவங்களும் இருப்பாங்க.
கண்டிப்பாங்க.
அது வந்து இதுக்கு பின்னாடி இருக்க ஒரு சின்ன கதை என்னன்னா, திரேதாயுகான்ற ஒரு பெண்மணி வந்து பார்வதி தேவி மேல அளவு கடந்த ஒரு நம்பிக்கை வச்சிருக்காங்க. அந்த பார்வதி தேவி மேல நம்பிக்கைன்னா என்னன்னா, ஒரு தாய் தன் ஒரு குழந்தை ஒரு தாய் மேல எப்படி ஒரு அதாவது எல்லாமே அவங்கதான் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கையில இருப்பாங்களோ, அதாவது தாய் வந்து எந்த நிமிஷத்துலயும் அந்த குழந்தைய தண்டிக்காது எந்த காரணத்துக்காகவும்.
அன்பு பாசம் அது.
அந்த மாதிரியான ஒரு அதீதமான ஒரு நம்பிக்கையில தீவிரமான பக்தையா இருக்காங்க. அவங்களுக்கு கல்யாண வயசு வந்த உடனே அவங்களுக்கு வரன் பார்த்து கல்யாணம் பண்றாங்க. கல்யாணம் பண்ணிட்டு அவங்க காலத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திருமணம் முடிந்து 4வது நாள்லதான் வந்து அந்த கணவன் மனைவி அந்த சாந்தி முகூர்த்தம் அப்படின்றது வைப்பாங்க. இந்த திரேதாயுகாக்கு 3வது நாளே தன்னுடைய கணவர் வந்து காலம் ஆயிடுறாரு.
ம்.
இத பார்த்த உடனே இத ஜீரணிச்சிக்கவே முடியல அவங்கனால. அதாவது என்ன சொல்றது, தாயே உன்னைதானே உமையவளே உமாதேவியே உன்னை வந்து அவ்வளவுக்கு அதிகமா நான் நம்புனனே, முக்க நாயகியே உன்னை இப்படியெல்லாம் உன்னை நம்பி எனக்கு 3வது நாள் எனக்கு இந்த மாதிரியான ஒரு சோதனை எதுக்கு, நான் அப்படி என்ன பாவம் பண்ணேன், என்ன பாவம் பண்ணியிருந்தாலும் அது தண்டிக்கிறதுக்கான சூழ்நிலை இது கிடையாது, எனக்கு ஏன் இப்பேற்பட்ட சோதனையை செஞ்ச, எனக்கு இதுக்கு நீ பதில் சொல்லிதான் ஆகணும்னு சொல்லி தாங்க முடியாத ஒரு, அதாவது ஒரு நம்பிக்கை, ரொம்ப நம்ப தகுந்தவங்க நம்மளை ஏமாத்திட்டா எப்படி வந்து நமக்கு தாங்க முடியாத ஒரு வலி இருக்குமோ அந்த வலியோட போய் பார்வதி தேவி கிட்ட ஒரு நியாயம் கேட்கணும், எனக்கு என்னை எப்படி நீ இப்படி சோதிக்கலாம், என்னை எப்படி நீ தண்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி தேவி கிட்ட கதறும் போது கைலாயத்துல இருக்க அந்த பார்வதி தேவி சிவனை பார்த்துட்டு, இவங்க இந்த அபலை பெண்ணுக்கு நீங்க உதவிதான் ஆகணும், இவங்க கணவனை நீங்க மீட்டெடுத்து கொண்டு வந்துதான் ஆகணும்னு சொல்லி சிவபெருமான் கிட்ட சொன்ன உடனே சிவபெருமான் யமலோகத்துல போய் யமதர்மனை நோக்க, யமதர்மன் வந்து சிவனே நம்மளை பாக்குறாருன்னு சொல்லி சித்திரகுப்தனை கூப்பிட்டு அந்த மறைந்த அந்த திரேதாயோடைய கணவனை வந்து மறுபடியும் உயிரோட கொண்டு வர்றாரு.
ம்.
கொண்டு வந்த உடனே சிவனும் பார்வதியும் ரெண்டு பேருமா சேர்ந்து அவங்க திரேதாவுக்கும் அவங்க கணவனுக்கும் தரிசனம் தராங்க. அது நடந்ததும் இந்த மார்கழி மாசம் நடந்தக்கூடிய திருவாதிரை அன்னைக்குதான்.
ம் ம்.
அதனாலதான் வந்து இந்த திருவாதிரை அன்னைக்கு யாரு வந்து இந்த பார்வதி தேவியை நினைச்சு தனக்கு திருமாங்கல்ய பலம் கூடணும், நமக்கு வந்து இல்லற வாழ்க்கை நல்லா இருக்கணும், கணவனுக்கு முக்கியமா ஆயுள் பலம் கூடணும் அப்படின்னு நினைச்சு அந்த திருமாங்கல்ய சரடை திருவாதிரை அன்னைக்கு தன் கழுத்துல அணிஞ்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா அந்த மாங்கல்ய பலம் கூடும். திருமணம் ஆகாதவங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும் அப்படின்றது ஐதீகம்.
இப்ப நீங்க இந்த கழுத்துல சரடு அணிஞ்சுப்பாங்க, சில பேர் கோவில்ல கொடுக்கக்கூடிய சரடை உடனே அணிஞ்சுப்பாங்க. அது அணியக்கூடிய முறைகள் ஏதாவது இருக்கா?
அதாவது இப்போ திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு தன் எல்லா பெண்களுமே அந்த அன்னைக்கு வந்து தன்னுடைய திருமாங்கல்ய நாணை வந்து மாத்திக்கலாம்.
ஒரு நிமிஷம்.
அது மாத்துறதுக்கு என்ன வழிமுறைனா, திருவாதிரை அன்னைக்கு காலையில எந்திரிச்சு விரதம் இருந்து காலையிலேயே திருவாதிரை களி செய்து சாமிக்கு படைச்சிடணும். அது வந்து ஒரு சின்ன வெத்தலையில நம்ம மஞ்சள்ல பிள்ளையார் பிடிப்போம் பாத்தீங்களா, அந்த மாதிரி பிள்ளையார் பிடித்து அதுக்கு வந்து அலங்காரம் பண்ணி பொட்டு வச்சு, சந்தனம் பொட்டு வச்சு, அது அருகம்பூ வச்சு, பூ மாலை வச்சு, அந்த விநாயகருக்கு வெத்தலை பாக்கு அந்த இதெல்லாமே வச்சு அந்த சிவனே வந்து நம்ம வீட்டுல வந்து இன்னைக்கு வாழ்றதா நினைச்சு அதுக்கு ஒரு தீபம். ஏன்னா சிவபெருமான் தான் ஜோதி ரூபமா தான் நமக்கு எல்லா இடத்துலயும் காட்சி அளிக்கிறாருன்றது அந்த விளக்குலயே அந்த சிவபெருமான் நமக்கு காட்சி அளிக்கிறாருன்னு நினைச்சு அந்த எப்பயுமே ஏத்துற விளக்குக்கு பக்கத்துல அந்த விநாயகருக்கு பக்கத்துல இன்னொரு அகல் விளக்கோ ஏதோ ஒரு விளக்கு ஏத்தி வழிபாடு செய்துட்டு அந்த இடத்துல வந்து நம்ம எந்த கயிறை மாத்துறோமோ அந்த புது கயிறையும் அங்க வச்சு சாமி கும்பிட்டு, அப்படி சாமி கும்பிடும்போது களியோட சேர்த்து 5 காய் மாதிரி நம்மளால எவ்வளவு முடியுமோ அத்தனை பிரசாதங்களும் சேர்ந்து அந்த விநாயகருக்கு படைச்சிட்டு கோவில்ல போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வரணும்.
காட்சி தருவார்.
இப்ப காலையிலேயே நம்ம வந்து வெளியில போறோம் அப்படின்னா சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்து தன்னுடைய கணவர் வீட்டுல இருந்தாருன்னா அவர் கையால அதை மாத்திக்கலாம். இல்லைன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே இந்த பூஜையை முடிச்சுட்டு அப்பவே நம்மளே மாத்திக்கிறதா இருந்தாலும் மாத்திக்கலாம். அப்படி இல்லாட்டி சாயந்தரமா போய் அன்னைக்கு ஃபுல்லா விரதம் இருப்பாங்க, உணவு எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. அன்னைக்கு சாயந்தரமா போயிட்டு சாமி தரிசனம் பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறமா இந்த விரதத்தை முடிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. விரதம் முடிக்கும் போது மறுபடியும் காலையில அந்த வெத்தலை மேல விநாயகர் வச்சிருந்தோம் இல்லையா, அந்த விநாயகருக்கு விளக்கு தீபம் எல்லாம் ஏத்தி சாம்பிராணி எல்லாம் ஏத்தி ஒரு பூஜை பண்ணிட்டு, பூஜை பண்ணும்போது அந்த திருமாங்கல்ய கயிறு கட்டுறோம்ல, அப்ப வந்து எல்லா பெண்களும் ஆத்தாலே எங்கள் அபிராம வல்லியை அண்ணா அது
அண்டமெல்லாம் பூத்தாளை, மாதுளம் பூ நிறத்தாளை, புவி அடங்க காத்தாளை, அங்குச்ச பாசாங்குசம் கையில் கரும்பு வில்லும் ஏற்றாளை, சேத்தல் தொழுவாருக்கு ஒரு தீங்கில்லையே.
ஆத்தாலே எங்கள் காத்தாலே பசாங்குசமும் கை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு துயர் இல்லையே அப்படின்ற பாட்டை சொல்லி, அம்மா உன்னை நான் நினைச்சிட்டேன், உன்னை நான் நம்பிட்டேன், இனிமே எனக்கு வந்து இந்த திருமாங்கல்யத்துக்கு நல்ல ஆரோக்கியமும் நல்ல நீண்ட ஆயுளையும் கொடுத்து எனக்கு அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அந்த திருமாங்கல்யத்தை கட்டிக்கிட்டோம்னா கண்டிப்பா நமக்கு அந்த பார்வதி தேவியனோட அருள் கிடைக்கும்.
அந்த திரேதான்ற பெண்ணுடைய கணவரையே மீட்டு தந்த நாள் இந்த நாள். அதனால எல்லாருமே இந்த அன்னைக்கு திருமாங்கல்யத்தை மாத்திக்கலாம். அதுல வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லை. இதே சாயந்தரம் விரதம் முடிக்கும் போது சில பேர் வந்து அதை செய்வாங்க. வீட்டுல இருக்க பெரியவங்க கிட்ட கண்டிப்பா அந்த அன்னைக்கு ஆசீர்வாதம் வாங்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம்.